பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை இந்த நாளிலும் கூட நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் இக்கட்டு நேரத்தில் காக்கும் தேவனுடைய சத்தத்தை நீங்கள் இன்று கேட்கப் போகிறீர்கள். இக்கட்டு காலத்தில் உங்களுக்கு உதவி செய்கிற தேவனுடைய சத்தத்தை நீங்கள் கேட்கப் போகிறீர்கள். எனக்கு அருமையானவர்களே, சங்கீதம் ஆறுல எட்டாவது வசனம், அக்கிரமக்காரரே நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தரின் அழுகையின் சத்தத்தை கேட்டார். ஆமேன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். உங்களுக்கு விரோதமாய் எழும்பினவர்கள், உங்களை கவிழ்த்த நினைத்தவர்கள், உங்களை வேலையிலிருந்து தூக்கி போட நினைத்தவர்கள், உங்களுக்கு விரோதமாக தவறான பெட்டிஷன் எழுதி போட நினைத்தவர்கள், உங்களை ஜெயிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள், அவர்கள் எல்லாரும் அக்கிரமக்காரர்கள். அவருடைய இருதயங்களில் அக்கிரம சிந்தைகளை கொண்டு உங்களிடத்தில் நயவஞ்சகமாக பேசி உங்களை ஏமாற்றி உங்களுடைய ஆசீர்வாதங்களை திருட பார்த்தவர்கள், உங்களுடைய வேலையை திருட பார்த்தவர்கள், நீங்க உங்களுக்காக முன்குறித்தப்பட்ட வீடோ நிலமோ ஏதோ ஒன்றோ, ஒருவேளை சகோதர சகோதரிகளா இருக்கலாம், அது பொறாமையில போட்டியில உங்களுக்கு கிடைக்க கூடாது என்பதற்காக ஏதாவது ஒரு காரியத்தில் உங்களோட நன்மைகளை திருட பார்த்திருக்கலாம். அப்படிப்பட்ட அக்கிரம சிந்தை உள்ளவர்கள் உங்களிடத்துல நயவஞ்சகமா பேசி உங்கள் நகைகளை திருடிட்டு போயிருக்கலாம், வாங்கிட்டு போயிருக்கலாம், ஏமாத்தி இருக்கலாம். உங்களிடத்துல நயவஞ்சகமா பேசி உங்கள் பணங்களை வாங்கிட்டு கொடுக்காம இருக்கலாம், கொடு வாங்கிட்டு நான் வாங்கவே இல்லைன்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட அக்கிரமக்காரர்கள், அக்கிரம சிந்தை உள்ளவர்கள் பார்த்து நீங்க சொல்ல போறீங்க, அக்கிரமக்காரர்களே நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள், ஓடி போயிருங்க, என் தேவனாய கர்த்தர் உங்களுக்கு பதிலுக்கு பதில் தருவார். நான் கர்த்தருடைய பாதத்தில் இருப்பேன், நான் அழுகையோடு ஜெபத்தோடு விண்ணப்பத்தோடு சம தேவனுடைய சமூகத்தில் இருப்பேன். அவர் என் ஜெபத்தை கேட்டு அவர் எனக்கு பதில் கொடுப்பார், அவர் எனக்காக யுத்தம் பண்ணுவார், அவர் எல்லாவற்றையும் ஜெயம் எடுத்து தருவார். என் தேவனுடைய கரம் என்னோடு கூட இருக்கிறது, அவருடைய கரம் எனக்காக நீட்டப்பட்டிருக்கிறபடியால் சத்துருக்களின் தலைகள் நசுக்கப்பட போகுது, சாத்தானின் தலை நசுக்கப்பட போகுது. அப்படிப்பட்ட அக்கிரமக்காரர்கள் ஒவ்வொருவரும் கர்த்தர் உங்களுக்கு முன்பாக இல்லாதபடி அறுப்புண்டு போக பண்ண போகிறார். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் விசுவாசத்தோடு பேசணும். உங்களுக்கு விரோதமா எழும்ப நினைக்கிறார்களா? இம்மட்டும் எழும்பி வந்தது போதும், இனி எழும்பாது என்று சொல்லி இயேசுவின் நாமத்தை கட்டளை கொடுக்கிறேன் என்று சொல்லணும். அகித்தோப்பின் ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேறாமல் இயேசுவின் நாமத்தில் போகட்டும் என்று கட்டளை கொடுக்கணும். தெரியாதற்காரர்கள் ஆச ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேறாமல் போகட்டும் என்று நீங்கள் கட்டளை கொடுக்கணும். தந்திரக்காரருடைய கைகள் உங்களுக்கு விரோத காரியத்தை முடி நடத்தக்கூடாதபடி அவைகள் ஒவ்வொன்றும் வாய்க்காமல் போகட்டும் இயேசுவின் நாமத்தில் கட்டளை கொடுக்கணும். அதுதான் உங்கள் வாயிலிருந்து புறப்படும் வார்த்தைக்கு வல்லமை உண்டுங்க. இன்றைக்கு நீங்கள் எதெல்லாம் காரியத்துல அக்கிரமக்காரர்களை பார்த்து அகன்று போங்கன்னு சொல்லி கட்டளை கொடுக்கிறீர்களோ, அக்கிரம செய்ய நினைத்தவர்கள் இல்லாமல் போய்விடுவார்கள். உங்கள் முன்னே நீ வரவே மாட்டார்கள். ஏனென்றால் என் தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய அழுகையின் சத்தத்தை கேட்டார். ஆமேன். சங்கீதம் ஆறு மறுபடியும் எட்டு நான் சொல்றேன் உங்களுக்கு கடைசியிலேன்னு. கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார், உங்களுடைய அழுகையின் சத்தத்தை கேட்டுட்டார். துன்மார்க்கர்கள் இனி உங்களுக்கு முன்பாக வருவதில்லை. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.